தந்தை பெரியாரின் ஐம்பதாவது நினைவு தினத்தை ஒட்டி அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மற்றும் அரசியல் கட்சித் தலைவர்கள் மரியாதை செலுத்தினர்.
சென்னை அண்ணா சாலையில் உள்ள தந்தை பெரியாரின் சிலைக்கு கீழே வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மூத்த அமைச்சர்கள் மற்றும் திமுக எம்பி எம்எல்ஏக்களும் பெரியார் சிலைக்கு மரியாதை செலுத்தினர். முன்னதாக திராவிட கழக தலைவர் கி வீரமணி தலைமையில் திரளானோர் தந்தை பெரியார் சிலைக்கு மரியாதை செலுத்திய பின்னர் அண்ணா சாலையிலிருந்து ஊர்வலமாக பெரியார் திடலுக்கு சென்று அஞ்சலி செலுத்தினர்.
வேதம் வளர்க்கும் இந்துத்துவ இந்தியாவிற்கும், வருணத்தை பாதுகாக்கும் இந்துத்துவ இந்தியாவிற்கும், அதே நேரத்தில் சமத்துவத்தை வலியுறுத்தக்கூடிய திராவிட இந்தியாவுக்கும் போராட்டமாக இந்த தேர்தல் களமும் அமைகிறது. பெரியார் அதற்குரிய விடையை தருவார். மக்கள் மத்தியிலே பெரிய புரட்சியை வெல்வார். இந்த ஐம்பது ஆண்டு காலத்திலே அவர் வென்ற களங்களும் ஏராளம். அதை போலவே தேர்தல் களத்திலும் வென்று புதியதோர் இந்தியாவை உருவாக்குவோம்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், மார்க்சிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், விசிக சார்பில் வன்னியரசு உள்ளிட்டோரும் பெரியார் சிலைக்கு மரியாதை செலுத்தினர். பெரியாரின் சொந்த ஊரான ஈரோட்டில் அவரது சிலைக்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பன்னீர்செல்வம் பூங்காவில் உள்ள பெரியார் சிலைக்கு அமைச்சர் முத்துசாமி மற்றும் திமுகவினர் மரியாதை செலுத்தினர். தந்தை பெரியாரின் நினைவு நாளில் அவரது சிந்தனைகளை முன்னெடுக்க உறுதியெடுப்போம் என்று நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.